வணக்கம் சொந்தங்களே எல்லாரும் எப்படி இருக்கீங்க நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன் இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள் இன்றைக்கி வந்து அக்ஷய திருதி இல்லைங்களா அக்ஷய திருதிக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவிக்கிறேன் அப்புறம் இன்றைக்கி எங்கள் வீட்டு அக்ஷய திருதிக்கு நான் வாங்கின நகை தாங்க இது எங்கள் பாப்பாவுக்கு அழகான ஒரு வெள்ளி செயின் எடுத்திருக்கேன் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் அப்புறம் இன்றைக்கி எல்லார் வீட்லேயும் ஏதாவது ஒரு பொட்டு தங்கம் இல்லை வெள்ளி அப்படி வாங்கணும் அப்படியும் வாங்க முடியாது நம்மள மாதிரி ஒரு மிடில் கிளாஸ்க்கெலாம் என்ன பண்ணால் ஒரு மஞ்சள் ஒரு குங்குமம் ஒரு கல்லுப்பு அந்த மாதிரி வாங்கி சாமி ரூமில் வச்சு பூஜை பண்ணிக்கலாம் ஓகேவா என்னால் இந்த வருஷம் தாங்க சரி ரொம்ப நாள் ஆசைப்பட்ட மாதிரி ஒரு வெள்ளி செயின் வாங்கிட்டேன் பிடிச்சிருக்கான்னு பார்த்து லைக் பண்ணுங்கள் தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களாம் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனல் விசிட் பண்ணுங்கள் ஓகேங்களா செயின் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஓகேங்களா என் மகளுக்காக நான் ஆசையாக வாங்கி கொடுத்த வெள்ளி செயின் பிடிச்சவங்களாம் மறக்காத கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள் அப்படியே லைக் பண்ண மறந்துடாதீங்க சரியா?